நான் harinadar பேசுறேன். மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பணிவான கவனத்திற்கு, தங்களோட திராவிட மாடல் ஆட்சி சீரும் சிறப்புமா தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. இன்னில இருந்தாவது உங்களோட திராவிட மாடல் அரசு, உங்களுடைய சிறப்பான ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாமர மக்களும் மதுப்பிரியர்களா குடிக்கக்கூடிய வகையில எல்லாருக்கும் இலவச மதுபானத்தை தமிழக அரசு இன்னைக்காவது அறிவிக்கணுங்கிறத இந்த நேரத்துல ஒட்டுமொத்த பாமர மக்களின் சார்பா நான் கோரிக்கையாவே வைக்கிறேன். ஏன்னா கள்ளச்சாராயம் குடிச்சு கள்ளக்குறிச்சியில குறைஞ்சது 35 பேருக்கு மேல உயிர் பலியாயிருக்காங்கிற செய்தியை கேட்கும்போது மனசு உண்மையிலேயே வேதனை அளிக்கிறது. இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு கள்ளக்குறிச்சியில இறக்குறது ஒன்றும் சர்வசாதாரணமா இல்ல, இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அரசு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறத நினைக்கல உண்மையிலேயே வேதனையா இருக்கு. இந்த மாதிரி உயிர் பலிகள் நடக்கும்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய நீங்க அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை மாத்துறீங்க, அந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை மாத்துறீங்க. நிரந்தர தீர்வு இதுக்கு எப்பதான் வரும்? நாங்க ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பா இந்த கல்லை இறக்குறதுக்கு தமிழக அரசு அனுமதியை கொடுக்கணும், இந்த கல்லை இறக்குறதுக்கு அனுமதியை கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி பல ஆண்டுகளாக நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி கல்லெல்லாம் இறக்குறதுக்கு இந்த அரசாங்கம் அனுமதியை கொடுத்தா இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தை ஏன் காய்ச்ச போறாங்க? ஏன் இந்த கள்ளச்சாராயத்தை குடிக்க போறாங்க? குறைந்த விலையில உடலுக்கு ஆரோக்கியமா இருக்கக்கூடிய இந்த கல்லை குடிக்கிறதுனால எந்த பாதிப்பும் வரப்போறது கிடையாது. இது போன்ற உயிர் பலி நடக்க போறது கிடையாது. இதெல்லாம் ஏன் தமிழக அரசு கவனத்துல கொள்ள மாட்டேங்கிறீங்கிற கேள்விகளும் எங்களுக்கு வருது. ஏன் உங்களுடைய அமைச்சர் பெருமக்களும் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் நடத்தக்கூடிய இந்த சாராய ஆலைகளுக்கு வியாபாரம் குறைஞ்சிருங்கிற எண்ணத்தினால இந்த கல்லை இறக்கக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்களா? இன்னைக்கு அப்பாவி ஏழைகள், இன்னைக்கு இந்த கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தை குடிச்சு இறந்தவங்க ஒன்னும் மல்டி மில்லியனர்களோ அல்லது கோடீஸ்வரர்களோ இல்ல, சாதாரண கூலி தொழிலோ ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு அன்றாடம் குடும்பத்தை நடத்தக்கூடிய அப்பாவிகள் இன்னைக்கு உயிர் பலியாயிருக்காங்க. மனசுக்கு உண்மையிலே வேதனை அளிக்குது. இந்த கள்ளச்சாராயத்தினால உயிர் பலியான இறந்தவர்களோட குடும்பத்திற்கு ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பா எங்களோட நெஞ்சார்ந்த கண்ணீர் அஞ்சலியை காணிக்கையாக்குறோம். அதே நேரத்துல 1990 காலகட்டங்கள்லாம் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல இதே கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு எங்கள் நாடார் குலத்துல மாவீரன் அண்ணன் கராத்தே செல்வி நாடார் அந்த காலத்துல களங்கண்டாரு, கள்ளச்சாராயத்தை ஒழிச்சு கட்டினாரு. இப்ப அரசாங்கமே இந்த மாதிரி சாராய ஆலைகளுக்கு ஊக்குவிச்சு அரசாங்கமே மதுபானத்தை விற்கிறதுனால இன்னைக்கு இந்த உயிர் பலியெல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கு. இனிமேலாவது இந்த கள்ளச்சாராயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நிரந்தர தீர்வு அரசாங்கம் கல்லை விற்பனை செய்வதற்கு உரிய அனுமதி வழங்கணுங்கிறத இந்த நேரத்துல நான் கோரிக்கையா வைக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா உடனடியா இலவசமா மதுபானத்தை தமிழக அரசு தமிழக மக்களுக்கு வழங்கணும்னு இந்த நேரத்துல நான் கோரிக்கையாகவே வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.